நீ செய்த தீய செயல்கள் தான், தீமைகள், பாவங்கள் தான் நான். அவற்றையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஒரு கோரமான உருவிலே படைத்து என்னை உன்னிடத்திலே அனுப்பியிருக்கின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் என்று சொன்னால் யோசித்து பாருங்கள் அன்பார்ந்த சகோதரர்களே. நாளை மறுமையில் மண்ணறையில் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு நம்மிடத்தில் ஒரு நல்ல மனிதர் வருவதை நாம் எதிர்பார்ப்போமா, அல்லது அசிங்கமான கோரமான பார்க்கவே பயமுறுத்துகிற ஒரு மனிதர் நம்மிடையே வருவதை நாம் எதிர்பார்ப்போமா? எதை எதிர்பார்ப்போம்? நல்ல மனிதர் நம்மிடத்திலே வருவதைத்தான் எதிர்பார்ப்போம். அப்படி எதிர்பார்க்கிறது உண்மை என்றால் இந்த உலகத்தில் நாம் அமல் செய்ய வேண்டும், இந்த உலகத்தில் இபாதத்துகள் செய்ய வேண்டும், இந்த உலகத்தில் நிறைய நன்மைகளை நாம் சேகரிக்க வேண்டும். இன்னும் சொல்ல வேண்டுமா அன்பார்ந்த சோர்களே, அமல் செய்வதனுடைய அவசியத்தை பற்றி, ஏன் நமக்கு அமல் தேவை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிட்டார்கள். லவ் அன்ன ரஜுலன் யஹிர்ரு அலா வஜ்ஹிஹி மின் யௌமி உலித இலா யௌமி யமூத் ஹரமன் ஃபீ மரலாத்தில்லாஹ் லஹக்கரஹு யௌமல் கியாமா. இமாம் அஹ்மத் அவர்கள் தங்களுடைய புத்தகத்தில் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குறிப்பிட்டார்கள், உங்களில் ஒருவர் பிறந்த நாள் முதல் இறக்கும் நாள் வரை அல்லாஹுவை முகம் குப்புற கிடந்து நீங்கள் வணங்கினாலும் சரிதான், அந்த அமலை நாளை மறுமை நாளில் மிகச் சிறியதாகவே நீங்கள் காண்பீர்கள். அல்லாஹு அக்பர். யோசித்து பாருங்க. நமக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இல்லைங்க, நமக்கு தௌஹீது தெரிஞ்சதுல இருந்து இல்லைங்க, நமக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிற அந்த அக்கறை வந்ததுல இருந்து இல்லைங்க. எந்த நாளிலிருந்து எந்த நாள் வரைக்கும் செய்தாலும், பிறந்த நாளிலிருந்து இறக்கும் நாள் வரைக்கும் நாம் அல்லாஹுவை இபாதத்து செய்தாலும் சரிதான், மறுமையில் அந்த அமல்கள் எல்லாம் மிக சிறியதாகவே நாம் காண்போம் என்றால், அற்பமானதாகவே நமக்கு தோன்றும் என்றால், விட்டு விட்டு செய்யக்கூடிய அமல்களை செய்கிற நம்முடைய அமல்கள் எல்லாம் மறுமையில எவ்வளவு சிறியதாக அற்பமானதாக காட்சி தரப்போகிறது. சீசனுக்கு செய்கிறோம், வாய்ப்புகள் கிடைத்தால் செய்கிறோம், எண்ணம் வந்தால் செய்கிறோம். அப்படியானால் நம்முடைய இந்த அமல்கள் எல்லாம் நாளை மறுமையில் எவ்வளவு அற்பமானதாக சிறியதாக காட்சி தரப் போகிறது என்பது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அப்படியானால் அன்பார்ந்த சோர்களே, நாம் செய்கிற அமல்களை எல்லாம் சிறியதாக அற்பமானதாக கருதாமல் நாம் இருக்க வேண்டும் என்றால் நிறைய அமல்களை செய்யணும். நிறைய அமல் இருந்தாலும் சிறியதாக நினைப்போம் என்றால் அமல் இல்லைன்னா அது அமலாகவே தெரியாது. அன்பார்ந்த சோர்களே, நாளை மறுமையில் அது அமலாகவே தெரியாது, அதை விட இன்னும் அற்பமாக தான் நினைப்போம். அப்படியானால் இந்த உலகத்தில் நாம் அதிக அமல்களை செய்ய வேண்டும். அடுத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் இந்த அமல் செய்வதனுடைய அவசியத்தை பற்றி நமக்கு உணர்த்தி கூறுகிற சமயத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், பாருங்கள், லா யதுகுலுல் ஜன்னத லா யதுகுல் அஹதன் அமலுஹுல் அல் ஜன்னா. அல்லாஹ்வின் தூதர் ஒரு கட்டத்தில் சஹாபாக்களை பார்த்து சொல்கின்றார்கள், தோழர்களே, உங்களில் யாரும் நீங்கள் செய்கிற அமலின் மூலம் மட்டும் சொர்க்கத்தை அடைந்து விட முடியாது. நீங்கள் செய்கிற அமல்களின் மூலம் மட்டும் சொர்க்கத்தை அடைந்து விட முடியாது, அதுக்கு மேல ஒண்ணு வேண்டும். உடனே சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரை, நீங்களுமா யா ரசூலல்லாஹ், நீங்களும் நீங்க செய்யற அமலை வச்சு சொர்க்கத்துக்கு போக முடியாதா? அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், நஅம், ஆமாம், என்னாலும் செல்ல முடியாது. இல்லா ஐயத்தகம்மதனி அல்லாஹு பி ரஹ்மத்தி மின்ஹு வ ஃபத்லின். அல்லாஹ் அவனுடைய கருணையை கொண்டு அவனுடைய அன்பை கொண்டு என்னை சூழ்ந்து கொள்ளாவிட்டால் நானும் செல்ல முடியாது என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யோசித்து பாருங்கள், இப்ப நிறைய அமல் செஞ்சிருக்கிறவர், நிறைய அமல் சேகரித்தவர், நாளை மறுமை நாளில் அல்லாஹுவை அருளை இழக்க நேரிடும், அல்லாஹ்வுடைய அருளை இழந்து விடுவார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அந்த மாதிரி அருளை இழக்கக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடக் கூடாது என்றால் நிறைய இபாதத்துகளை, நிறைய நன்மைகளை இந்த உலகத்தில் நாம் சேகரிக்க வேண்டும். இன்னும் சொல்ல வேண்டுமா? இன்னும் இந்த அமல் ஏன், இந்த இபாதத்துகள் ஏன், இவ்வளவு கஷ்டங்கள் சிரமங்கள் ஏன்? ஒரு கேள்வி எழலாம், ஒரு சந்தேகம் நம்முடைய உள்ளத்திலே வரலாம். ஏன் டெய்லி தினந்தோறும் நாம் ஏன் காலையில் மாலையில் எழுந்து இந்த தொழுகையை கஷ்டப்பட்டு கடைபிடிக்க வேண்டும்? சிலருடைய உள்ளத்துல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம், எதுக்காக இதெல்லாம்? அந்த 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 உணர்வுகளுக்கு பதில் தான் அன்பார்ந்த சோர்களே அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொல்லுகின்ற இந்த செய்திகள் எல்லாம். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஒரு கட்டத்திலே சொல்கின்றார்கள், பாருங்கள் அன்பார்ந்த சோர்களே, அமல்கள் ஏன் தேவை என்று சொன்னால், நாளை மறுமை நாளில் நாம் அனைவரும் சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னா அதற்கு முன்னாடி ஒரு பாலத்தை கடந்துதான் போக வேண்டும். அப்படித்தானே? ஒரு பாலத்தை கடந்து தான் போகணும். என்ன பாலம்? சிராத் என்கிற பாலத்தை கடந்து தான் போகணும். அதை கடக்காம யாரும் போக முடியாது என்பது அல்லாஹுவால் செய்யப்பட்ட உறுதி. அல்லாஹ் நம் மீது ஏற்படுத்திய ஒரு ஏற்பாடு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை திருமறையிலே நமக்கு தெளிவுபடுத்துகிறான். ஃபமா மின்கும் இல்லா வாரிதுஹா, உங்களில் யாரும் அந்த பாலத்தை கடக்காமல் சொர்க்கமே போக முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவுபடுத்துகின்றான். கடந்துதான் போகணும். இந்த பாலத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் அப்படின்னா, இது மிக மிக குறுகிய பாலம், தலைமுடியை விட மென்மையானதாக இருக்கும், வாளை விட மிக கூர்மையானதாக இருக்கும். பொய் இல்லைங்க, கற்பனை இல்லைங்க. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி.
அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து கேட்டு அறிவிக்கின்றார்கள். எந்த விஞ்ஞானத்தோடோ, எந்த சயின்டிஸ்டோடோ, எந்த அறிவியல் முன்னேற்றங்களோடோ, எந்த லாஜிக்கோடோ இந்த ஹதீஸை நீங்கள் பொருத்தி பார்த்து மறுக்கிறதுக்கு முற்படக்கூடாது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது நம்பகமாக இருக்கிறது. இமாம் முஸ்லிம் அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்துள்ளார்கள். முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். பாலம் எப்படி இருக்கும்? தலைமுடி மாதிரி மென்மையா இருக்கும், வாளை விட கூர்மையானதாக இருக்கும். அந்த பாலத்தினுடைய இரண்டு ஓரங்களிலும் இரும்பு கொக்கிகள் இருக்கும். இரும்பு கொக்கிகள் இருக்கும். அது மக்களை பிடித்து இழுக்கும். பாவம் செய்யறவனெல்லாம் அந்த கொக்கி பிடிச்சு இழுக்கும். அல்லாஹ்வின் தூதரவர்கள் அதோடு இன்னொரு ஒரு விஷயத்தையும் சேர்த்து சொல்கிறார்கள், அந்த பாலம் இருள் சூழ்ந்த பாலம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. யோசிச்சு பாருங்க, அந்த பாலம் இருள் சூழ்ந்த பாலம். வெளிச்சம் இருந்தாலே போக முடியாதுங்க, எங்கிட்டு போகிறது யோசிச்சு பாருங்க. வெளிச்சம் இருந்தாலே அந்த பாலத்தில் கடப்பது என்பது நமக்கு சிரமமான ஒரு விஷயம். அதனாலதான் ஒரு சஹாபி அந்த பாலத்தை நினைத்து அழுதார் என்று பார்க்கிறோம். அப்துல்லா பின் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க? அந்த பாலத்தை பற்றி சொல்லக்கூடிய அந்த வசனத்தை ஓதுகிற சமயத்தில் கண்ணீர் வடித்து அழுதார் என்று அவருடைய வரலாற்று சம்பவங்களிலே சரித்திரத்திலே பார்க்கிறோம். வெளிச்சம் இருந்தாலே போக முடியாது என்றால், வெளிச்சம் இல்லாமல் இருள் சூழ்ந்த பாலம் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லுகின்றார்களே, அந்த பாலத்தை நாம் எப்படி கடக்கப் போகிறோம்? யோசித்து பாருங்கள் கொஞ்சம். கைத்து மேல நடக்கிற மாதிரி இன்னைக்கு நாம கைத்து மேல நடந்தாலும் சரி, அதுக்கு பயிற்சி இல்லாம நடக்க முடியாது. நடக்க முடியுமாங்க? தெருவுல ஒரு வித்த காட்டுறவன்னா நடந்துருவான். ஏன்? அவன் ஏற்கனவே அந்த கைத்து மேல நடக்கிறதுக்கு பயிற்சி எடுத்திருப்பான். நாம நடக்க முடியுமா? முடியவே முடியாது. உலகத்தில் கயிறில் நம்மால் நடக்க முடியாது என்று சொன்னால், முடியினுடைய சைஸிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நாளில் பாலத்தை அமைத்திருப்பானே, அந்த பாலத்தை நாம் எப்படி கடக்க போகின்றோம்? எந்த உணர்வும் இல்லாமல் இருந்தால் என்ன அன்பார்ந்த சோர்களே, எதை வைத்து நாம் கடக்க போகின்றோம்? அந்த பாலத்தை கடப்பதற்கு என்ன முயற்சியை இந்த உலகத்திலே நாம் அனைவரும் மேற்கொண்டிருக்கிறோம்? யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? அப்ப அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த பாலத்தை பற்றி நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இந்த பாலத்துல சில பேர் கடுமையான வேகத்தோடு கடப்பாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கிற பாக்கியங்க, கண்ணை மூடி கண்ணை தமிட்டுக்குள்ள போயிடுவாங்க. கண் சிமிட்டும் நேரத்திலே சிலர் அந்த பாலத்தை கடந்து விடுவார்கள்.
புயல் காற்றின் வேகத்தை போன்று அந்த பாலத்தை சிலர் கடந்து விடுவார்கள். குதிரையின் வேகத்தை போன்று சிலர் அந்த பாலத்தை கடந்து விடுவார்கள். சிலர் ஒட்டகத்தின் வேகத்தை போன்று அந்த பாலத்தை கடந்து விடுவார்கள். சிலர் தவழ்ந்து தவழ்ந்து தான் அந்த பாலத்தை கடப்பார்கள். சிலர் அந்த பாலத்திலிருந்து சருகி கீழே விடுவார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்றார். இந்த வேகம் எல்லாம் எதை வச்சு தெரியுங்களா? இந்த புயல் காற்று, இந்த கண் சிமிட்டுற நேரம், குதிரை பந்தய குதிரை இதனுடைய வேகம், ஒட்டகத்தின் வேகம் தவழ்ந்து போறது, இந்த வேகம் எல்லாம் எதை வச்சுன்னா உலகத்துல நாம செஞ்ச அமல்களை வச்சு. சுப்ஹானல்லாஹ். நாம செஞ்ச உலகத்துல சேகரிச்ச அந்த இபாதத்துகளை, நன்மைகளை வைத்துத்தான் அந்த வேகமே அமையும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள் என்று சொன்னால் அமல் செய்ய வேண்டுமா இல்லையா அன்பார்ந்த சகோதரர்களே? இந்த உலகத்தில் இபாதத்து செய்ய வேண்டுமா இல்லையா அன்பார்ந்த சகோதரர்களை? யோசித்து பாருங்கள். இன்னும் சொல்ல வேண்டுமா? இப்படி நிறைய விஷயங்களில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதத்து செய்ய வேண்டிய அந்த அவசியத்தை பற்றி நமக்கு உணர்த்தி கூறுகின்றார்கள். எங்கே நமக்கு கவலை இருக்கிறது? எங்கே நம் ஆதங்கப்படுகின்றோம்? நன்மையை தவறவிட்டால், நன்மையை விட்டுவிட்டால் எந்த ஆதங்கமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று அவற்றை நாம் சாதாரணமானதாக நினைக்கின்றோம். சுபஹானல்லாஹ். அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், பாருங்கள். அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், என் வாழ்நாளில் எதற்காக வேண்டியும் நான் வருத்தப்பட்டதே கிடையாது. எதுக்கும் நான் கஷ்டப்பட்டதில்லை. ஒரே ஒரு நாளுக்காக நான் வருத்தப்பட்டதுண்டு. அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். எந்த நாளுக்கு தெரியுமா? அவங்க சொல்றாங்க, சூரியன் ஒரு நாள் கிழக்கே உதித்து மேற்கே மறைகிறது என்றால் என் வாழ்நாளில் ஒரு நாள் குறைகிறது. அப்படி வாழ்நாளில் ஒரு நாள் குறையும் போது என்னுடைய அமல்களில் எதுவும் கூடவில்லையே, இந்த நாளுக்காக வேண்டி நான் வருத்தப்பட்டதுண்டு. சுபஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். யோசிச்சு பாருங்க அன்பார்ந்த சகோதரர்களே, எந்த விஷயங்கள் கையை விட்டு போனாலும் சரி, எந்த விஷயம் கிடைச்சாலும் சரி, கிடைக்காவிட்டாலும் சரி, வருத்தமே கிடையாது. எந்த இழப்புகள் சோதனைகள் வந்தாலும் சரி, அவங்களுக்கு கஷ்டமே கிடையாது. ஆனால் இப்படி ஒரு நாளை அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில சந்தித்தால் அவங்களுக்கு கவலை வந்து. நம்முடைய வாழ்நாளே அப்படித்தான் இருக்குது. அவங்க வாழ்நாளில் ஒரு நாளை சந்தித்தால் கவலை கொள்வார்கள் என்று அப்துல்லா பின் மசூத் அவர்கள் சொல்லுகின்றார்கள். நம் வாழ்நாளே அப்படித்தான் இருக்குது. பலருடைய வாழ்க்கையில் அமல் இல்லை, பலருடைய வாழ்க்கையிலே தொழுகை இல்லை, பலருடைய வாழ்க்கையிலே நோன்பு இல்லை, பலருடைய வாழ்க்கையிலே தர்மம் இல்லை, பலருடைய வாழ்க்கையிலே தாவா இல்லை, பலருடைய வாழ்க்கையிலே மறுமை சிந்தனை இல்லை.
அப்படியானால் அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். வாழ்நாள்ல ஒரு நாள் வீணா போனா கூட ரொம்ப வருத்தப்படுறாங்க சஹாபாக்கள், வருத்தப்பட்டாங்க. இன்னைக்கு பர்த்டே, அப்படிதானே? பர்த்டே கொண்டாடுறாங்க. பர்த்டே கொண்டாடுறது சந்தோஷமான ஒரு விஷயமாங்க? பர்த்டே கொண்டாடுறது சந்தோஷமான விஷயமா? இல்ல. நம்முடைய வாழ்நாளில் ஒரு வயசு குறைகிறது அப்படின்னா நம்முடைய அமல்கள்ல என்ன கூடியிருக்குன்னு பார்க்கணும். அது இல்லாம பர்த்டேன்னு சர்வ சாதாரணமா சந்தோஷமா கொண்டாடுறாங்க. அது வருத்தப்படுற விஷயம், பயப்பட வேண்டிய விஷயம். ஆனால் இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு மத்தியிலும் இந்த பர்த்டே கொண்டாடக்கூடிய ஒரு வழக்கம் இருப்பதை பார்க்கிறோம். முஸ்லிம் பெண்மணிகள் தங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த சிந்தனையை ஊட்டி வந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். பெரியவங்களை விட்டுருங்க, சிறிய குழந்தைகள் தான் இந்த சிந்தனைகள் விதைக்கப்பட்டவர்களாக இன்றைக்கு இருக்கின்றார்கள். திடீர்னு பார்த்தா ஒரு புள்ள புது ட்ரெஸ் போட்டு வரும். என்னமான்னு கேட்டா, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், புது ட்ரெஸ் போட்டுட்டு போ அப்படின்னு எங்க உமா சொன்னாங்க. இருக்கா இல்லையா? பார்க்கிறோம் அன்பார்ந்த சகோதரர்களே. அப்படியானால் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்நாளில் ஒரு வருடத்தை அல்ல, ஒரு நாளை நாம் வீணடித்தாலும் நமக்கு கவலை ஏற்பட வேண்டும். அப்படித்தான் சஹாபாக்கள் இருந்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள் அன்பார்ந்த சகோதரர்களே. மரண வேளையில் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அழுது கொண்டிருக்கிறார்கள். மரண வேளையில் கடுமையான கவலையோடு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தோழர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், அபூ ஹுரைரா அவர்களே, ஏன் அழுகிறீர்கள்? இந்த உலகத்தை விட்டு பிரிய போகிறோம் என்று அழுகிறீர்களா? மௌத்து வரப்போகுது அப்படின்னு நினைச்சு நீங்க அழுகிறீர்களா என்று கேட்கும் பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஒரு வார்த்தையை நம்முடைய சிந்தனைகளை ஆழமாக நாம் பதிய வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் வெகு தூரமான ஒரு பயணத்திற்கு தயாராக போகிறேன், ஆனால் அதற்கான கட்டு சாதனங்கள் மிக குறைவாகவே என்னிடத்தில் இருக்கிறது. எதை சொல்றாங்க அன்பார்ந்த சகோதரர்களே? வெகு தூரமான பயணம் என்று எதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள்? மறுமையை நோக்கி புறப்படுகின்ற அந்த பயணத்தை. அந்த பயணத்திற்கு நாம் சென்று விட்டால் மீள முடியாது. மரணம் என்கிற அந்த பயணத்திற்கு, மன்னரை என்கிற அந்த பயணத்திற்கு, மறுமை என்கிற அந்த பயணத்திற்கு, சொர்க்கம் நரகம் என்கிற அந்த பயணத்திற்கு நாம் பயணமாகிவிட்டால் மீளவே முடியாது நம்மால். அதுதான் மீளா பயணம். அப்போ அந்த பயணத்திற்கு நான் தயாராகிறேன், ஆனால் அதற்கான ஏற்பாடுகள் மிக குறைவாகவே என்னிடத்தில் இருக்கிறது. ஏற்பாடுகள் என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில செய்திருக்கக்கூடிய அமலை சொல்கிறார்கள். சுபஹான் அல்லாஹி ரப்பில் ஆலமீன். இத்தனைக்கும் அபூ ஹுரைரா அவர்கள் தான் அல்லாஹுவின் தூதருடைய தங்களுடைய வாழ்க்கையை கழித்தவர்கள்.
அதிகமான நபிமொழிகளை அறிவித்தவர்கள், திண்ணை தோழர்களில் ஒருவராக இருந்தார். எவ்வளவு இபாதத்துகளை செய்திருப்பார், எவ்வளவு நன்மைகளை செய்திருப்பார், எவ்வளவு பணிவிடைகளை அல்லாஹ்வின் தூதர் அவருக்கு செய்திருப்பார், மார்க்கத்திற்காக வேண்டி எவ்வளவு பணிவிடைகளை செய்திருப்பார். அவர் என்ன செய்யறாங்க? மரண நேரத்தில் இது எனக்கு போதாது, குறைவாகத்தான் இருக்கிறது என்று நினைக்கின்றார்கள் என்று சொன்னால், சுபஹான் அல்லாஹி ரப்பில் ஆலமீன். நாம் எங்கே இருக்கிறோம்? நம்முடைய சிந்தனையும் நம்முடைய நோக்கமும் நம்முடைய எண்ணமும் எதுவாக இருக்கிறது? அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப இந்த சஹாபாக்களை பாருங்கள், அமல் செய்வதில் அவ்வளவு ஆர்வம் அவர்களிடத்தில் இருந்தது. அடுத்து பாருங்கள் அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இபாதத்துகள், அவர்களுடைய இபாதத்துகளை பற்றி சொல்லியே ஆக வேண்டும். சஹாபாக்களுடைய இபாதத்துக்களை எல்லாம் தாண்டி அவங்களையெல்லாம் மிஞ்சுகிற அளவுக்கு அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இபாதத்து செய்தார்கள். அவங்க தானே முன்மாதிரி. இபாதத்து செய்வதற்கு யாருங்க முன்மாதிரி? அல்லாஹுவின் தூதர் அவர்கள் தான் முன்மாதிரி. அதனால அவங்களுக்கு ஈக்குவலா சஹாபாக்கள் செய்தார்கள் என்று பார்க்கிறோம். அல்லாஹுவின் தூதருடைய அமல்களை பாருங்கள். ஒரு கட்டத்திலே அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹுவின் தூதர் ஒரு கட்டத்தில் என்ன செய்தார்கள்? இரவிலே எழுந்து தொழுதார்கள். உடனே நானும் அவர்களோடு சேர்ந்து தொழுதேன். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் தன்னுடைய தொழுகையிலே நின்று தொழுகிறார்கள், தொழுகிறார்கள், தொழுது கொண்டே இருக்கின்றார்கள். என்னால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அப்துல்லா பின் மசூது சொல்றாங்க, எனக்கு ஒரு எண்ணம் வந்து விட்டது, தொழுகையை விட்டுட்டு அப்படியே ஓரமா போய் உட்காந்துடலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அந்த அளவுக்கு அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இபாதத்தை கடுமையாக சிரமத்தோடு செய்தார்கள் என்று அப்துல்லா பின் மசூத் அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்றால் யோசித்து பாருங்கள். இப்ப இந்த மாதிரியான இபாதத்துகள் எல்லாம் நம்ம ஒரு நாள் கூட இன்னும் செய்யல. அப்ப டெய்லி, அப்ப அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இந்த மாதிரி தினந்தோறும் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய இபாதத்துகள் எல்லாம் என்னவென்று சொல்வது, நம்முடைய நன்மையை சேகரிக்கிற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று சொல்வது? அன்பார்ந்த சகோதரர்களை யோசித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதரின் இபாதத்துகளை இன்னும் சொல்ல வேண்டுமானால் நிறைய சம்பவங்கள் இருக்குது. அதுக்கு மட்டும் அல்லாஹ்வின் தூதர் அந்த அளவுக்கு கடுமையான இபாதத்து செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். சஹாபாக்கள் எல்லாம் ஒரு கட்டத்தில் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரை, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் நீங்கள், ஏன் இவ்வளவு கடுமையாக வலிந்து நீங்கள் இபாதத்து செய்ய வேண்டும், அல்லாஹ்வுக்கு நீங்கள் இந்த மாதிரியான சுஜூது தொழுகையும் செய்ய வேண்டும் என்று கேட்ட நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்ன ஒரு பதில், நான் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள அடியானாக இருக்க விருப்பப்படுகிறேன், நன்றி உள்ள அடியானாக நான் இருக்க வேண்டாமா என்கிற கேள்வி சஹாபாக்களுடைய வாயை அடைத்தது. பார்க்கிறோமா இல்லையா? அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப இபாதத்தினுடைய விஷயத்திலே நாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? இன்னும் ஒரே ஒரு சம்பவத்தை உங்களுடைய சிந்தனைக்கு கொண்டு வருகிறேன். ஒரு சந்தர்ப்பத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூ லுபாபா அல்லாஹ்வின் தூதர், மூன்று பேரும் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு போருக்கு போறாங்க. போருக்கு போகிற சமயத்தில் ஒரு ஒட்டகத்துல 3 பேர் போக முடியாது, முறை மாற்றி ஒவ்வொருத்தராக தான் போக முடியும். அப்படி போகிற சமயத்தில் முதலாவதாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒட்டகத்தில் அமர்ந்து வர்றாங்க. இவங்க 2 பேரும் நடந்து வர்றாங்க. அபூ லுபாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும். பிறகு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இறங்கி நடக்க வேண்டிய நேரம் வருமே, வந்துச்சு. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்ன செஞ்சாங்க? இறங்கி, நீங்க 2 பேரும் மேலே ஏறி போய் உட்காருங்கப்பா, நான் நடந்தே வர்றேன்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அந்த 2 தோழர்களும் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை நடக்க விடுவார்களா? தங்களுடைய உயிரை விட அதிகமான அன்பும் பாசமும் வைத்த அந்த சஹாபாக்கள் அவர்களுக்காக வேண்டி தங்களுடைய குழந்தைகளையும் மனைவியையும் இழக்க அந்த துணிந்த அந்த சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதரவர்களை நடக்க விடுவார்களா? சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரை எங்களுக்கு பகரமாக நீங்களே ஒட்டகத்துல அமர்ந்து வாங்க யார சொல்லா, நாங்க நடந்து வர்றோம்னு சொன்னாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், மா அன்துமா பி அக்வா மின்னி, என்னை விட நீங்கள் இருவரும் பலசாலிகள் அல்ல. மா அக்னா அன அஜ்ரி அன்குமா, உங்களை விட நன்மையை பெறுவதில் நான் தேவை குறைந்தவனும் அல்ல, எனக்கும் நன்மை தேவை இருக்குதுப்பா. சுபஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், உங்களை விட அல்லாஹ்விடத்தில் நன்மை பெறுவதில் எனக்கு தேவை குறைஞ்சவனும் அல்ல, நானு எனக்கும் நன்மை தேவை இருக்குது என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நடந்தே வந்து நன்மையை சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்தார்களே. வேண்டுமென்றால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்ன செய்திருக்கலாம்? சரி, உங்க 2 பேருக்கும் அல்லாஹ்வுக்காக நான் ஒரு துவா செய்யறேன்னு ஒரு துவாவை போட்டுட்டு இவங்க மேலே ஏறி உட்கார்ந்து வந்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அப்படி நினைக்கல. அப்படியானால் யோசித்து பாருங்கள், இப்படி அல்லாஹ்வின் தூதருடைய இபாதத்துகளும் அதிகம் அதிகமாக தங்களுடைய வாழ்க்கையிலே இருந்திருக்கிறது என்று பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதரும் சரி, அவர்கள் உருவாக்கிய அந்த தோழர்களும் சரி, இபாதத்துகளை தங்களுடைய வாழ்க்கையிலே அதிகப்படுத்தி கொண்டார்கள். நன்மையை அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அதிகப்படுத்தி கொண்டார்கள். எனவே ஒரு மூமினுடைய இறை நம்பிக்கையாளருடைய லட்சியமான 2 லட்சியத்திலே அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். சொர்க்கத்தை பெறுவது, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை அடைவது, இந்த 2 லட்சியத்திலே வெற்றி அடைந்தார்கள் என்று பார்க்கிறோம். அதே போன்று நாமும் இந்த லட்சியத்தில் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் அதிகமான இபாதத்துகளை நாம் சேகரித்துக் கொள்ள வேண்டும். அதற்கான வாய்ப்பினை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.